சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு இறுதி கட்ட திருப்புதலாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி பகுதியில unit one two three, so முதல்ல இருக்கக்கூடிய மூன்று இயல்களை உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஐநூறு வினாக்களானது தயார் பண்ணியிருக்கோம். ஸோ யூனிட் ஒன் டூ த்ரீக்கான மிக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக உங்களுக்கு ஐநூறு வினாக்கள் நான் தயார் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஐநூறு வினாக்கள்ல முதல் பகுதியை நம்ம இப்பொழுது காண இருக்கிறோம். நீங்க PGTRB எக்ஸாமிற்கு இறுதிக்கட்ட திருப்புதல்ல இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த வினாக்களை முழுமையாக நீங்க பயன்படுத்துற பட்சத்துல unit one and two three இதுல கேட்கக்கூடிய வினாக்கள் இதுல இருக்கும், மாற்று கருத்து கிடையாது. இறுதி ரிவிஷனுக்கு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல் வினாவானது சாப்ரோ குழு என்ற குழுவை நிறுவிய மாநிலம் எது? நான் உத்தரப்பிரதேசம். சாப்ரோ குழு என்ற குழுவை நிறுவிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். உலக காடுகள் தினம் மார்ச் இருபத்தி ஒன்று. இந்தியாவின் முதல் டிஜிட்டல் பல்கலைக்கழகம் தொடங்கிய மாநிலமானது கேரளா. இந்தியாவில் முதல் டிஜிட்டல் பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய மாநிலமானது கேரளா. தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் திறக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி மூன்று. கொத்தடிமை ஒழிப்பு தினமாக தமிழக அரசு அறிவித்த நாள் பிப்ரவரி ஒன்பது. சர்வதேச குடும்ப தினம் மே பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தேசிய கல்விக் கொள்கையில் கல்விக்காக செலவிடப்பட்ட தேசிய வருவாயின் சதவீதமானது எவ்வளவு? தேசிய வருவாயின் சதவீதமானது எவ்வளவு சொல்லி கேட்டிருக்கிறோம். ஸோ முதல் பகுதி ஆறு சதவீதம். இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் ஒரு பகுதி என அழைக்கப்பட்ட மொழி எது? அழைக்கப்பட்ட மொழியானது சமஸ்கிருதம். புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி. புகையிலை இல்லா தினம் மே முப்பத்தி ஒன்று. கல்வியில் உள்ள வேறுபாடுகளை களைந்து அனைவருக்கும் சம உரிமையை வழங்குவது முக்கிய நோக்கமாக கொண்ட கல்விக் கொள்கையானது புதிய தேசிய கல்விக் கொள்கை.
பிஓஏ புரோகிராம் ஆக்ஷன் என்ற கொள்கையின் கீழ் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தொழில்நுட்ப தினம் கொண்டாடப்படும் நாள் மே பதினைந்து. தேசிய கல்விக் கொள்கை மேம்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. புரோகிராம் ஆஃப் ஆக்ஷன் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பெண் கல்வி மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினர் மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கொள்கை கீழ்கண்டனவற்றுள் எது? மொத்தம் நான்கு கொள்கைகளானது கொடுத்திருக்கோம். ஸோ அதுல எந்த கொள்கை சொல்லி பார்த்தோம்னா புதிய தேசிய கல்விக் கொள்கை. துவக்க கல்வியை மேம்படுத்த குழந்தை மைய கல்வி முறை அறிமுகப்படுத்திய கல்விக் கொள்கை புதிய தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. உலக செஞ்சிலுவை தினம் கொண்டாடப்படும் நாள் மே எட்டு. பல்கலைக்கழக மானிய குழு எந்த அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறதுனா மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். பல்கலைக்கழக கல்விக்குழு யார் தலைமையில் உருவாக்கப்பட்டது? டாக்டர் ராதாகிருஷ்ணன். பண்டைய தமிழர் ஆடம்பர இசைக்கருவி யாழ். தமிழர் ஓவிய கலையின் பூர்வீகம் என்று எதை நாம் அழைக்கிறோம்னா சித்தர் ஓவியம், ஆப்ஷன் ஏ. நாட்டுப்புற நடனமாக கரகாட்டம் பெரும்பாலும் ஆடப்படுவது. இந்த நாட்டுப்புற கலையாக கருதப்படக்கூடிய இந்த கரகாட்டமானது பெரும்பாலும் எப்போது ஆடப்படுகிறதுனா திருவிழா காலங்களில். கோவில்களில் இசைக்கப்படும் முக்கியமான இசைக்கருவி தவில், மிருதங்கம், நாதஸ்வரம். சோழர் கால கட்டிடக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டு பெருவுடையார் கோவில், தஞ்சை பெருவுடையார் கோவில். தமிழர் ஆடம்பர ஆடல் நிகழ்வாக கருதப்படுவது பரதநாட்டியம். தமிழ்நாட்டில் பாறை ஓவியங்கள் காணப்படும் இடம் சித்தன்னவாசல். தஞ்சை பெரிய கோவில் கட்டிய மன்னன் ராஜராஜ சோழன். அரிச்சந்திரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ள இடம் திருக்கடையூர். பழமையான தமிழ் கல்வெட்டு எழுத்து என்பது பிராமி, ஆப்ஷன் பி பிராமி. பல்லவர் கால குகை கோவில் இடம்பெற்றுள்ள இடம், பல்லவர் காலத்தினுடைய குகை கோவில்கள் இடம்பெற்றுள்ள இடமானது மாமல்லபுரம். மதுரை மீனாட்சி கோவிலின் பிரசித்தி பெற்ற காரணமாக இருப்பது திருக்கல்யாணம், ஆப்ஷன் ஏ. மாணவர் மற்றும் அடுத்த வினா பாருங்க, மாணவர் மற்றும் ஆசானிடையே இயற்கையான உறவை கண்